பருவங்கள் ஓடி போகும், உருவங்கள் மாறி போகும், உன் மீது கொண்ட காதல் உயிரையும் தாண்டி வாழ். சொன்னதெல்லாம் இனி நடக்குமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, அழகான என்னுடைய ஒரு நாள் கிராமத்து வாழ்க்கையை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய கிராமத்து வாழ்க்கை காலையில் எப்போவுமே 6 மணிக்குள்ளாரவே ஸ்டார்ட் ஆகிடும். இன்றைக்கும் அதே போல் தான். செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால வெறும் தண்ணி தெளிக்க வேணாம். அதுவும் இல்லாமல் வாசல் ஒரு மாதிரி வறண்டாப்பில் இருந்தது. 2 நாளாக ஊருக்கு போய் வந்ததுனால வாசலே பார்க்கறதுக்கு அழகாகவே இல்லை. அப்படின்றதுனால அங்கே போயிட்டு மாடெல்லாம் கட்டியிருப்பாங்க. அங்கே போய் கொஞ்சம் சாணி எடுத்துகிட்டு வந்து தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா கரைச்சி திக்காக போட்டு கரைச்சி தெளிச்சிட்டு இருந்தேன். இப்போவே தண்ணி விட்டுட்டாங்க. இப்போல்லாம் 5:30 மணிக்கு பொழுது நல்லா வெடிஞ்சு வந்துடுறதுனால ஒரு 5:45க்குள்ளவே தண்ணி விட்டுடுறாங்க. ஊருக்கு போய் வந்ததுனால தண்ணியெல்லாம் செடிங்களுக்கு ஊற்றாம இருந்ததுனால செடிங்கெல்லாம் ரொம்பவுமே வாடி வதங்கினாப்புல இருந்தது. அப்படின்றதுனால செடிங்களுக்கெல்லாம் தண்ணி ஊற்றி விட்டாச்சு. தண்ணியெல்லாம் ஊற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த வாசலெல்லாம் கூட்டி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு இருந்தேன். இந்த ஆடுங்க வேறு வெளியவே தான் கட்டி வச்சுட்டு இருந்தோம். நாங்கள் ஊருக்கு போனப்போ கூட வெளியே உள்ளே கட்டியிருந்தாங்க. நாங்கள் குடி போன இருந்தோம்னா வெளியவே பத்துப்போம். அதனால வெளியவே கட்டி வச்சுடுவாங்க. வாசலெல்லாம் கூட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா குடிக்கிறதுக்கு தண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா இப்போ வெயில் காலம் வேறு, எப்போ தண்ணி கட் பண்ணுவாங்கன்னே தெரியாது. கொஞ்சம் நேரம் விட்டுட்டு அப்புறம் கட் பண்ணிவிடுவாங்க. குடிக்கிறதுக்கு இல்லைன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு குடிக்கிறதுக்காக தண்ணி எடுத்து வச்சுட்டேன். தண்ணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா சிம்பிளாக ஒரு கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருந்தேன். நானும் பொறுமையாக நிதானமாக போட்டால் தான் அழகாக போடுவேனே கோலம். அதுவும் ஃபோனை பார்த்து போட்டால் தான் போடுவேனே. காலையிலே ஃபோன் எடுத்து நோண்டிட்டு இருந்தால் கண்டிப்பாக அத்தை திட்டுவாங்க அப்படின்றனால நேற்று ஈவினிங் ஒரு கோலம் ஃபோனை பார்த்து போட்டிருந்தேன். அது ரொம்பவுமே சூப்பராக வந்தது. சரி அதையே போடலான்னு சொல்லிட்டு இப்போ ட்ரை பண்ணி போட்டேன்னா சொதப்பல் ஆகிப்போச்சு கோலம். நான் ஒன்று நினைப்பேன், அது ஒன்று நடக்கிற மாதிரி தான் இருக்குது. எப்போவுமே இந்த மாதிரி தான் நடக்கும். ஆனால் ஈவினிங் டைமில் கோலம் போட்டேன்னா பார்த்து பொறுமையாக நிதானமாக போட்டுட்ருப்பேன். இன்றைக்கும் காலையில் இந்த மாதிரி தான் சொதப்பல் ஆகிப்போச்சு. சரின்னு சொல்லிட்டு எப்படி எப்படியும் அட்ஜஸ்ட் பண்ணி ஓரளவுக்கு கோலத்தை கொண்டு வந்துட்டேன். கோலத்தை ஓரளவுக்கு கொண்டு வந்ததுக்கப்புறமா ஒரு மாதிரி ரொம்ப அழகாக இல்லாமலே இருந்தது. கொஞ்சம் மோசமான நிலைமையில் இருந்ததுனால கோலத்தை இன்னும் அழகுபடுத்தலான்னு சொல்லிட்டு அதுக்கு செம்மண் இதெல்லாம் வச்சு கொஞ்சம் அழகுபடுத்திட்டு இருந்தேன். ஃபைனலாக கோலம் இந்த அளவுக்கு தான் வந்திருந்தது. செம்மண்ணெல்லாம் போட்டு பக்கத்தில் ஒரு துளசி செடி இருக்குது, அதுக்குமே சின்னதாக ஒரு கோலம் போட்டு விட்டுருவேன். எப்போவுமே துளசி செடியில் தான் மகாலட்சுமி தாயார் குடியிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்றதுனால அங்கேயுமே எப்போவுமே பூஜை பண்ணுறப்பெல்லாம் அதுக்கு தீபாராதனை காமிச்சிடுவேன். அதுக்கும் ஒரு ஊதுபத்தி ஏற்றி வச்சிடுவேன். வழுக்கு தான் ஏற்ற முடியாது, ஏன்னா அந்த செடி வந்து மண்ணில் இருக்கிறதுனால வழுக்கு ஏற்றினா வெளியே காற்று நல்லா ஈவினிங் டைமில் நல்லா காற்று அடிக்கும் அப்படின்றதுனால அதை நின்று போயிடும் அப்படின்றதுனால அங்கே ஏற்றத்துல வெறும் கோலம் மட்டும் போட்டு விட்டுருவேன். ஊதுபத்தி ஏற்றி வைப்பேன். கோலமெல்லாம் போட்டு முடிச்சுட்டு ஊருக்கு போய் வந்தாலே இது ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி ஆகிப்போகுது. அவ்வளோ துணி இருந்தது, எல்லாத்தையுமே துவைச்சி போட்டுட்டு ஊற வைக்கலான்னு சொல்லிட்டு ஊற வச்சுட்டு ரொம்ப டயர்டாக இருந்த மாதிரி இருந்தது. சரி கூழ் இருந்தது, கூழை கரைச்சி அம்மா ஊறுகாய் கொடுத்து விட்டு இருந்தாங்க, தக்காளி ஊறுகாய், அதையுமே சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா காய வச்ச துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டாச்சு. துணியெல்லாம் துவைச்சி காய வச்சு அதை எடுத்துன்னு வந்து போட்டு அதுக்குள்ளவே ஈவினிங் வந்துடுச்சு. ஈவினிங் வந்து இந்த நாட்டுக்கோழி முட்டையை வந்து வாங்கி வச்சுருந்தேன், எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இங்கே பக்கத்துலேயே தான் அவங்க கோழி வச்சுருக்காங்க. அந்த நாட்டுக்கோழி முட்டை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஒரு நாட்டுக்கோழி முட்டை 10 ரூபான்னு சொல்லிட்டு 18 முட்டை இருந்தது. இன்னும் காசு தரல, நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, இன்னும் வரல. அதுக்கப்புறமா வாசக்காலுக்கெல்லாம் குங்குமம் மஞ்சள்லாம் வச்சுட்டு இந்த கனகாம்பரம் செடியில் நிறைய பூ இருந்தது. ஊருக்கு போய் வந்ததுனால யாருமே அறுக்கல, அத்தையும் அறுக்க மாட்டாங்க. அதனால சரி அதில் விதெல்லாம் இருந்தது, அதெல்லாமே உதிர்த்து விட்டுட்டு இந்த விதை உதிர்ந்து அதுவே தானாக நிறைய செடிங்க முளைக்கும். ஏன்னா அப்பப்போ தண்ணி கட்டுவோம், ஐ மீன் தண்ணி ஊற்றுவோம், அந்த தண்ணியிலே ஈரத்தில் வந்துடும். சரின்னு சொல்லிட்டு அந்த விதையெல்லாம் உதிர்த்து விட்டுட்டு அப்படியே பூ எல்லாமே பறித்து முடிச்சிட்டேன். பூவெல்லாம் பறித்து முடிச்சுட்டு சரி நம்மளும் ஒரு மாதிரி கசகசன்னு இருந்தது வெயிலுக்கு, சரி இன்னொரு டைம் உடம்புக்கு குளிச்சுட்டு காலையில் தலைக்கு குளிச்சுட்டேன். சரி ஈவினிங் ஒரு டைம் தலைக்கு உடம்புக்கு ஊற்றிக்கிட்டு ஓனி இப்போ ஒரு மாதிரி வீடியோ எடுக்கிறப்போ ஓனி இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் அசிங்கமாக தெரிகிற மாதிரி இருந்தது அப்படின்னால ஓனியெல்லாம் பின் பண்ணிட்டு வந்தாச்சு. நான் காலேஜுக்கு போகிறப்பெல்லாம் இந்த மாதிரி தான் அழகாக ஓனி பின் பண்ணிகிட்ருப்பேன். இப்போது நம்ம வீட்டு வேலை தானே செஞ்சிட்ருக்கோம், தேவையில்லாமல் எதுக்கு ஓனியெல்லாம் போட்டுட்ருக்கோம் அப்படின்னு அப்போ கூட அது டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதை பின்னாடி முடியெல்லாம் போட்டுட்டு மேட்டெல்லாம் எடுத்து உதறி போட்டு செருப்பெல்லாம் இருந்தது அதெல்லாம் ஓரம் போட்டுட்டு தண்ணி தெளித்து விட்டுருந்தேன். தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சள் தண்ணி கலந்து தெளித்தோம்னா இன்னுமே ஒரு மாதிரி பாசிட்டிவ் வைபாக இருக்கும். அது இல்லாமல் எதிர்மறை ஆற்றலெல்லாம் விலகிடும் அப்படின்ற மாதிரி நான் நினச்சிக்கிட்டு மஞ்சள் கொஞ்சம் போட்டு வாசலுக்கு தண்ணி தெளிச்சிருந்தேன். அதே மாதிரி சாணி கிடைக்காதப்போ இல்லை எனக்கு சாணி எடுத்துகிட்டு வந்து போடலை, நம்மளால் போய் எடுக்க முடியல அப்படின்றப்போ நான் மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டு தண்ணியில் கரைச்சி அதை வாசலில் தெளித்து விட்டுருவேன். தெளிச்சிட்டு ஈவினிங் டைமில் தான் ரொம்பவுமே பாசிட்டிவாக இருக்கும் எனக்கு டே. ஏன்னா ஈவினிங்கில் எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் வாசலுக்கே வருவேன். வாசலுக்கு வந்து அழகாக தண்ணியெல்லாம் தெளிச்சிட்டு வாசலெல்லாம் கூட்டி கோலம் போடுவேன். காலையில் டைமில் எல்லாம் அறக்க பறக்க செய்கிற மாதிரி இருக்கும். ஈவினிங் டைமில் நின்று நிதானமாக பார்த்துக்கலாம். ஏன்னா ஈவினிங்கில் கொஞ்சம் எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ மதிய டைமில் அப்போ கோலத்தை பார்ப்பேன். இன்றைக்கி இந்த கோலம் போடலாம் அப்படின்னு நினச்சி அதை நோட்டில் போட்டுடுவேன். நோட்டில் போட்டுட்டு நோட்டை பார்த்து அப்படியே வாசலில் போட்டுருவேன். எனக்கு அந்த அளவுக்கு கோலம் போட தெரியாது. ஓரளவுக்கு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுட்ருக்கேன். இன்னும் நான் ஃபுல்லாக கற்றுக்கல. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த கோலம் தான் போட்டுருந்தேன். அதுக்கப்புறமா பூஜை ரூமில் வந்து பழைய பூவெல்லாம் இருந்தது, அதெல்லாம் எடுத்துகிட்டு புதுசாக பூவெல்லாம் போட்டு விட்டுருந்தேன். பூவெல்லாம் போட்டுட்டு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை முருகருக்கு ஓர நேரத்தில் வெற்றிலை தீபம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வெற்றிலை நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கு குங்குமம், மஞ்சள், பூ இதெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நெய் தீபம் ஏற்றலாம். இல்லை நான் வந்து எப்போவுமே இந்த இடத்துல முருகருக்காக விளக்கு ஏற்றுவேன், அது ரெகுலராக ஏற்றுறது தான். அதுக்கப்புறமா வெற்றிலை தீபத்துக்கு கீழே வந்து ஒரு குட்டி முருகர் வேல் இருக்குது வீட்டில். அந்த வேலை வச்சு அழகாக வேல் நடுவில் வச்சு சுற்றி வெற்றிலையை வச்சு அழகாக வெற்றிலை தீபம் போட்டு முடித்தாச்சு. வெற்றிலை தீபம் போட்டுட்டு அழகாக ஊதுபத்தியெல்லாம் காமிச்சிட்டு வீட்டை பார்க்குறப்பவே அவ்வளோ மங்களகரமாக இருக்கும். நானுமே பட்டெல்லாம் போட்டுக்கிட்டு பார்க்க ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். அதே மாதிரி வீடு சுத்தமாக இருந்தாலும் ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். அதுக்கப்புறமா அத்தை வந்திருக்காங்களான்னு போய் பார்த்துட்டு வந்திருந்தேன். அத்தை வந்துட்டு இருந்தாங்க. சரி அத்தை ஏதாச்சும் எடுத்துகிட்டு வரவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக தான் போயிட்டு இருந்தேனே. இன்றைக்கி வந்து இந்த சீம்பால் நேற்றே வந்து கடம்பு எடுத்துன்னு வந்திருந்தாங்க. கடம்பு அந்த அளவு கொஞ்சம் தீய வச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா நல்லா இல்லை, நான் நாளைக்கா பால் எடுத்துகிட்டு வரேன், அது நல்லா பால் கோவா மாதிரி வரும் ரெண்டாவது நாள் பால் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அது ஃப்ரிட்ஜில் வைக்கலான்னு சொல்லிட்டு பார்த்தா ஃப்ரிட்ஜில் இடமே இல்லை. யாருக்கெல்லாம் இந்த சீம்பால் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும் இந்த சீம்பால். எங்களது மாடு கன்று போடுறப்பெல்லாம் அம்மா நான் இங்கே இருந்தால் கூட அம்மா வந்து கொடுத்துட்டு போவாங்க. இல்லைனா நான் அந்த சீம்பாலுக்காகவே இங்கேருந்து ஊருக்கு கிளம்பி போவேன். அந்த மாதிரி கேரக்டர். உங்களை யாருக்கெல்லாம் இந்த சீம்பால் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சீம்பாலெல்லாம் எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி சிம்பிளாக இந்த அத்தை வந்து கீரை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பொன்னாங்கண்ணி கீரை. பொன்னாங்கண்ணி கீரை உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது, கண்ணுக்கெல்லாம். சரின்னு சொல்லிட்டு அதை பொரியல் பண்ணலான்னு சொல்லிட்டு பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் தான் செஞ்சுருந்தேன். எனக்கு சேல்ஸ் ஆக இருந்தால் சாப்பிட முடியாத பொருளை கூட இந்த வேர்க்கடலை பூண்டு போட்டு செஞ்ச.